முன்னோர் வழி சேனல் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தற்சார்பு நம் கலாச்சாரம், ஆரோக்கியம் நமக்கு பொக்கிஷம். இப்போது தமிழகம் முழுவதும் மழை பெய்து கொண்டு உள்ளது. பூமியும் நல்ல குளிர்ந்து விட்டது. வீடுகளும் ஃபேனே போட வேண்டாம், அந்த அளவுக்கு கூலிங்காக மாறிவிட்டது. இதில் வந்து ஏசியில் இருந்து பழகியவர்கள் அவர்கள் ஏசியிலே தான் இருப்பார்கள். இப்படி ஒரு சூழல். இப்போ நம்ம உடம்பு வந்து வெப்பம் அதிகமான இடத்திலேயே நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் வந்து இப்போ வந்து மழை காலம் வந்தோடனே அந்த கூலிங்குள்ளே நம்ம உடம்பு வந்துடுது. அப்போ அதுக்கு தகுந்தாற்போல் நம்ம உடம்பு செட் ஆகும்னா கொஞ்சம் குறைவாக இருக்கும். திடீர்னு சளி பிடிக்கும், ஜலதோஷம் பிடிக்கும், காய்ச்சல் வரும், காய்ச்சல் வர்ற மாதிரி இருக்கும். ம கே ம இது கால் கையெல்லாம் வலிக்கும், உளைச்சல் எடுக்கும். இந்த மாதிரி உடம்பு பிரச்சனை பண்ணும். இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக உள்ளவர்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சில பேருக்கு வந்து மழையில் நனைஞ்சாலும் சரி, வெயிலில் நனைஞ்ச வெயிலில் காய்ந்தாலும் சரி, அவர்களுக்கு ஒன்றுமே செய்யாது. ஏன்னா வந்து அவர்கள் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் அவர்கள் உடம்புல இருக்கும். குறைவாக உள்ளவர்களுக்கு சீக்கிரம் வந்து லேசாக மழை நனைந்தால் போதும், உடனே சளி பிடிச்சி இருமல், காய்ச்சல் வந்துவிடும். உடனே ஹாஸ்பிட்டல் சென்று ஊசி மாத்திரை அது இதுன்னு போடுவாங்க. போட்டு அது ரெண்டு நாளில் குணமாகும். இப்படி நடந்துக்கிட்டு இருக்கும். இது மழை காலங்களில் இப்படி தான் ஓடும். ஆனால் வந்து இந்த மழை காலத்தில் வந்து கொஞ்சம் கூ கொஞ்சம் கூலிங் அதிகமாகி கொஞ்சம் காய்ச்சல் பரவுதல் இருக்கின்றது, கெட்ட கிருமிகள் நடமாடுகின்றது, வைரஸ் காய்ச்சல் எல்லாம் வருது அப்படின்னு வந்து சொல்லும்போது அவங்க வந்து இந்த நிலவேம்பு கஷாயம் ஒவ்வொரு அரசு ஆஸ்பத்திரியிலுமே வெளியில் வைத்து கொஞ்சமாக கொடுப்பார்கள். அது அதிகமாக கொடுக்க மாட்டார்கள். ஏன்னா அதில் பத்திய முறைகள் பல மூலிகைகளை சேர்த்து வருவதனால் கொஞ்சமாக கொடுப்பாங்க. ஒரு சின்ன கப்பில் மட்டும், அதுலேயும் கொஞ்சம் பாதி அந்த அளவு தான். சும்மா அளவுக்கு அதிகமாகலாம் வந்து கடகடன்னு குடிக்கலாம் முடியாது அந்த மருந்தில். அதெல்லாம் கொடுப்பாங்க. அப்போ வந்து ஆங்கில மருத்துவம் இருந்தாலும் சரி, அந்த விஷ காய்ச்சல், வைரஸ் காய்ச்சல் இந்த மாதிரி வரும்போது அது தமிழ் மருந்து மூலிகை மருந்துகளையும் சேர்த்து தான் வந்து அரசாங்கமே அதை கொடுக்கிறது. அப்போது என்ன நீங்கள் இதிலேருந்து புரிஞ்சுக்கிட்டீங்க? தமிழ் மொழி மருந்துக்கு ஒரு வேல்யூ இருக்குது. இது வந்து இப்போ இது உண்மையாக இருக்கா? எத்தனையோ ஹாஸ்பிட்டலில் வெளியில் வச்சு நிலவேம்பு கஷாயம் கொடுக்கிறார்கள், நாம் குடித்திருக்கிறோம். அது எத்தனை அனைத்து ஊர்களிலுமே நடக்கிறது, நடந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் வந்து நம்ம நடப்புலேயே வந்து நம்ம வீட்டிலேயே நம்ம செய்யலாம். நம்ம உணவுப் பொருள் மாதிரி. இப்போ நான் வைத்தியம்லாம் சொல்லலை, வைத்தியம் கற்றுக்கிடலை, இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். என்னென்னா வந்து இப்போ வீட்டில் வந்து இந்த இந்த குளிர்ந்த நேரத்தில் ஒரு தினமும் இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாளோ ஒரு சுக்கு காப்பி கூட போட்டு நம்ம குடிக்கிறது இல்லை. ஒரே காஃபி டீ இந்த மாதிரி தான் குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த மழை காலத்தில் வந்து இந்த சுக்கு, மிளகு, துளசி அது பக்கத்தில் இலவசமாக கிடைக்கும். எங்கேயாவது ஒரு வீட்டில் தூதுவாழை இருக்கும். பிறகு இந்த வேப்பங்குச்சி, சின்ன குச்சிகள், அதை கொஞ்சம் முடித்து அதிகமாக போட அதிகமாக போடக்கூடாது, கொஞ்சம் அதையும் போட்டு ரெண்டு நாட்டு வெங்காயம் நாட்டு வெங்காயம் நச்சு அதில் போட்டுக்கிடலாம். கொஞ்சம் மஞ்சள் லைட்டாக. இது எல்லாமே கிருமி நாசினி, எந்த வைரஸையும் கொல்லக்கூடிய சக்தி உள்ளது. அது எந்த வைரஸாக இருந்தாலும் சரிதான், அனைத்தும் கிருமி நாசினி. வேப்பங்குச்சியிலேருந்து மஞ்சள்லேருந்து இப்போ நான் சொன்ன அந்த அனைத்துமே வந்து கிருமிகளை அழிக்கக்கூடிய நல்ல மருந்து. ஆனால் வந்து இது ஒரு பத்தியமான மருந்துன்னு சொல்ல முடியாது. இது வந்து இயற்கையாக கிடைக்கக்கூடிய நாம் உணவு மாதிரி பயன்படுத்தக்கூடிய மருந்துகள் தான். இதை வந்து என்ன செய்யணும், இதை நல்ல தண்ணியில் வச்சு அடுப்பு அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணணும். அதை கொஞ்சம் வற்ற வைக்கணும். வற்ற வச்சு ஒரு நேரம் ரெண்டு நேரம் குடிக்கணும். அப்போ குடிக்கும்போது நம்ம உடம்புல உள்ள விஷக்கிருமிகளை அது அழிக்கும், கெட்ட வைரஸ்களை அது அழிக்கும். பிறகு வந்து ஆன்டிபயோட்டிக்கு நம்ம உடம்புல ஆட்டோமேட்டிக்காக நோய் எதிர்ப்பு சக்தி ஏற்படும். அப்படி ஏற்படும் போது இந்த சின்ன சின்ன மழையில் நனைஞ்சது வச்சு போனவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து உடனே சளி பிடிச்சி காய்ச்சல் அந்த மாதிரி வர்றதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு குறைந்து விடும். ஏன்னா வந்து இதே ஒரு எதிர்ப்பு சக்தி ஆகிவிடும். இது வந்து இந்த மழைக்காலங்களில் நம்ம நடப்புலேயே வீட்டிலே ஒரு வா ரெண்டு ஒரு நாலு நாளைக்கு ஒரு தடவையோ வாரத்துக்கு ஒரு முறையோ இந்த மாதிரி செய்யலாம். ஆனால் கம்மியாக குடிச்சுக்கிடணும். ஒரு ரெண்டு வேளை குடித்தாலும் கம்மி கம்மியாக குடிச்சுக்கணும். நம்ம வந்து கசப்புலாம் வந்து உடம்புல அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஏன்னா நல்ல கிருமி நல்ல வைரஸ்களும் இருக்குது. நம்ம உடம்பு முழுக்க கோடான கோடி செல்களால் உருவாக்கப்பட்டவை தான். அந்த செல்களால் தான் நாம் இயங்கி கொண்டு இருக்கின்றோம். நம்ம உடம்பு அதுதான் புதுப்பிச்சுக்கிட்டே இருக்குது. அதான் நம்ம இத்தனை இருபது ஐம்பது வருடம், எழுபத்தஞ்சி வருடம், நூறு வருடம் இப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க மனிதர்கள். அதனால் தமிழ் மருந்துகளையும் பயன்படுத்தலாம், செலவே இல்லாமல். இப்போ நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் இந்த துளசி பொடி, தூதுவளை பொடி, இப்படி பொடியாக கிடைக்கும். அவங்க காய போட்டு அது இது எடுத்து வச்சு வச்சுருப்பாங்க. இருந்தாலும் கூட ஃப்ரெஷ்ஷாக நம்ம பக்கத்தில் கிடக்கிற இப்போ கிராமங்களில் வந்து வயல்வெளிகளில் கிடக்கும். இப்போ வந்து சிட்டி சைடு, இப்போ மெட்ராஸு அங்கே இங்கெல்லாம் இருக்கும்போது அந்த மாதிரி கிடைக்காது. அவங்க வந்து போய் இந்த மருந்து கடை, தமிழ் மருந்து கடை, அனைத்து மூலிகை மருந்துகளும் வச்சுருப்பாங்க. அந்த கடையை தேர்ந்து தேர்ந்து எங்கே இருக்குன்னு அதை கேட்டு அங்கே போய் அவர்களிடமே கேட்டு பத்தியம் இல்லாத இந்த மாதிரியான சின்ன சின்ன உணவோடு சேர்க்கக்கூடிய அந்த பொடிகளை எல்லாம் வாங்கி வந்து நம்ம கொதிக்க வச்சு அதை வற்ற வச்சு அதை குடிக்கலாம். அப்படிங்கும்போது நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம உடம்புல கூடும். இந்த வெத்தலை எல்லாம் சேர்க்கலாம். அதில் வெத்த வெத்தலையை வாங்கி வெத்தலையை பிச்சு போட்டு அதுவும் கூட ஒரு கிருமி நாசி தான். இதெல்லாம் வந்து வழக்கத்துக்கு கொண்டு வரணும். தமிழ் மருந்துகளையும் நாம் விடக்கூடாது. அதாவது அவசர காலத்துக்கு வந்து ஆங்கில மருந்து தான். இப்போதைக்கு ஒரு காய்ச்சல் அதிகமாக இருக்குது, எங்கேயும் போக முடியல, ஒரு பேராசிட்டமால் மாத்திரையை போட்டால் உடனே கெட்டுக்கிடுது. அது நல்ல விஷயம், அதை பற்றி தவறு இல்லை. ஆனால் வந்து நம்ம உணவுப் பொருள் மூலியமாகவே நம்ம உடம்ப நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டலாம். இப்போ இந்த கீரை வகைகள் சாப்பிடலாம். இந்த சிறு தக்காளி கீரை, தண்டங்கீரை, இந்த மாதிரி உணவுப் பொருட்கள் இருக்குது, எவ்வளவோ இருக்குது, பல வகைகள் இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம அப்படியே சே சேர்த்துக்கிட்டே வந்தாலும் நம்ம உடம்பு நோய் எதிர்ப்பு சக்திகள் கூடிரும். இப்படி நாம் பழகணும். இப்போ தமிழ் மருந்தையே மறந்த நிலைக்கு போயிட்டாங்க. இப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்குது, சித்தா மருத்துவமனையே இருக்கின்றது. அதில் எவ்வளவு டாக்டர்களோ இருக்கிறார்கள், எவ்வளவோ பணிபுரியும் பெண்கள் இருக்கிறார்கள், நர்ஸுகள் இருக்கிறாங்க. அங்கெல்லாம் போகணும், போய் அவங்கக்கிட்ட காமிக்கணும். சும்மா சாதாரண நேரம் அந்த மூட்டு வலி, கால் வலி, கை வலி இந்த மாதிரி இருக்க நேரங்களில் அங்கெல்லாம் போய் அந்த மருந்துகளை எடுத்து இதாக சைடு எஃபெக்ட்டும் கிடையாது, நோய் எதிர்ப்பு சக்தியும் கூடும், அந்த நோயும் முற்றிலும் குணமாகும். அதனால் தமிழ் மருந்தை நம்ம மறந்து விடக்கூடாது. நம்ம பாரம்பரியமாக நம்ம பாட்டி வைத்திய முறைகளிலிருந்து முன்னோர்கள் எழுதி வைத்த ஓலைச்சுவடு மருத்துவத்தை எடுத்து அதெல்லாம் ஆய்வு செஞ்சு தான் வந்து தமிழ் மருந்துகளை பயன்படுத்துகிறாங்க. நம்ம அதையும் நம்ம விட்டுறக்கூடாது. நம்ம தமிழ் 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 தமிழ்நாடு நம் நாடு, தமிழ் நம் நாடு என்று நாம் சொல்லிகிட்டே இருக்கோம். ஆனால் தமிழ் வைத்திய முறைகளும் இருக்குது, எத்தனையோ மூலிகை செடி இருக்குது. அது வந்து அனைவருக்கும் தெரியாது. அப்போவும் விசாரிக்கலாம். அதுவும் தெரியலன்னா அந்த சித்த மருத்துவத்துக்கு சென்று அந்த ஹாஸ்பிட்டலுக்கு சென்று அவங்கக்கிட்டையும் நம்ம ஹெல்த் சம்மந்தப்பட்ட எதுக்குனாலும் நம்ம அவங்க மருந்து இருக்குது, அதெல்லாம் வாங்கி நம்ம பயன்படுத்தணும். ஆங்கில மருந்து வந்து அவசர கால உதவிகள் எது என்னென்ன இருக்கோ எத்தனை அதுக்கு வந்து பல விதமான நோய்கள் இருக்கின்றது. இருதயத்தில் கோளாறு, கிட்னியில் பிரச்சனை, ஒரு இடத்த ஒரு வெட்டுக்காயம், பிளட்டு போய்கிட்டு இருக்குது, அப்போ நம்ம மெதுவாக வைத்தியம் பண்ணுவோம் தமிழ் மருந்தை வச்சு அப்படிலாம் சொல்ல முடியுமா? முடியாது. அதனால் அதுக்கு ஸ்டிச்சிங் போடணும், நம்ம மற்றவர்களுக்கு உடனே ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், அப்படி இருக்குது. அதனால் ஆங்கில மருத்துவத்துக்கு விட்டுறக்கூடாது. தமிழ் மருந்து வந்து நடப்புலேயே அதை கொண்டு வரணும். அதை உடம்புல சேர்க்க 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 நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம உடம்புல கூடிரும். அப்போ வந்து இந்த சளி, காய்ச்சல் இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து நாம் விடுபட்டுக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். நமக்கு ஆரோக்கியம்தான் முக்கியம். பணம் ஒரு பொருட்டே இல்லை. ஆரோக்கியம் இருந்தால் பணம் தன்னால் வரும், நம்மளால் உழைக்க முடியும். ஆரோக்கியத்தை விட்டுட்டோம்னா பணமும் கிடைக்காது, உழைக்கவும் முடியாது. அதனால் வந்து தமிழ் மருந்துக்கும் நீங்கள் அனைவரும் தமிழ் மருந்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும்.
தமிழ் மருந்து வந்து அழகான மருந்துகள்லாம் இருக்குது, மூலிகைகள்லாம் அதிகமாக இருக்குது. அங்கங்கே ஹாஸ்பிட்டல் இருக்குது, டாக்டர்கள் இருக்காங்க, அவங்கக்கிட்டலாம் போகணும். இப்போ மூட்டு வலி, கை கால் வலி உடனே போய் இந்த வலி மாத்திரையை போட்டோம்னா வலி மாத்திரை உடனே கேட்டுக்கிடும். ஆனால் அதை தொடர்ந்து ஒரு நாலஞ்சு தடவை போட்டோம்னா வந்து அந்த வலி மாத்திரை போடும்போது வயிற்றில் அல்சர் ஃபார்ம் ஆயிரும். அப்போ அல்சருக்கு நம்ம ஒரு வைத்தியம் பண்ணணும், அதுக்கு ஒரு டேப்லெட் சாப்பாடுக்கு முன் அதை போட வேண்டிய வந்துடும். அப்படி தான் நம்ம ஆங்கில மருந்துக்கு வருவோம். தமிழ் மருந்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செய்யும். இந்த இந்த வித்தியாசம்தான். ஆங்கில மருந்து வந்து உடனடியாக வேலை செய்யும். அதனால் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தமிழ் மருத்துவத்தையும் தயவு செய்து கையில் எடுங்க. அதையும் விட்டு விடக்கூடாது. அது நம் பாரம்பரிய முன்னோர்கள் வழித்து வை வழி வைத்து வைத்த வழி. அந்த வழியை நாம் பின்பற்ற வேண்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.